முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனனந் தனனத் தனனந் தனனத் தனனந் தனனத் தனதான. குயிலொன்று மொழி குயில் நின்றலைய கொலையின்ப மலர் கணையாலே குளிரும் தவள குல சந்திர ஒளி கொடி கொங்கையின் முத்து அனலாலே புயல் வந்தேறி அக்கடல் நின்று அலற பொறுமங்கையர் உக்காலராலே புயம் ஒன்ற மிக தளர்கின்ற தனி புயம் வந்து அணைய கிடையாதோ. புயம் ஒன்ற மிக தளர்கின்ற தனி புயம் வந்து அணைய கிடையாதோ. சைலம் குலைய தடமும் தகர சமன் நின்று அலைய பொறும் வீரா தருமங்கை வன குரமங்கையர்மை தனம் ஒன்று மணி திருமார்பா பயிலும் ககன பிறைதன் பொழிலில் பணியும் தணிகை பதிவாழ்வே பரமன் பணிய பொருளன்று அருளி பகர் செம் கழனி பெருமாளே. பரமன் பணிய பொருளன்று அருளி பகர் செம் கழனி பெருமாளே. புயம் ஒன்ற மீக தளர்கின்ற தனி புயம் வந்து அணைய கிடையாதோ. புயம் வந்து அணைய கிடையாதோ. பகர் செம் கழனி பெருமாளே. புயம் வந்து அணைய கிடையாதோ முருகா கிடையாதோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.